இந்த வழிபாடு தான். இப்போ இந்த பிறைய தரிசனத்துக்கு நம்ம என்னென்ன பொருட்கள் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோதுமை தான். ஏன் கோதுமை எடுத்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்துக்கிற இந்த பிறை தரிசனம் வந்து சூரிய பகவானுக்கு உரிய ஒரு பொருள் பாத்தீங்கன்னா கோதுமை. சூரிய பகவானுடைய அருளும் ஆசையும் நம்மளுக்கு கிடைச்சா நம்மளுக்கு அனைத்து செல்வங்களையும் பெற்ற பலனை தரக்கூடியது. சூரிய பகவான்ற கிரகம் வந்து ராஜ கிரகம் என்றே அழைக்கப்படுகின்றார்கள். இந்த நேரத்துல நம்ம பிறை தரிசனம் செய்தால் சூரிய பகவானுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும், சந்திர பகவானுடைய முழு அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால்தான் இந்த வழிபாடு நம்ம சரியான நேரத்தில் செய்ய வேண்டும். இப்போ இந்த பிறை தரிசனம் செய்ய வேண்டிய நேரம் எப்ப அப்படின்றத பாத்தீங்கன்னா மாலை 6:30 மணிலிருந்து 7 மணி வரையும் நீங்க இந்த பிறை தரிசனம் செய்வது சிறப்பான நேரம்ன்றது சொல்லப்படுகிறது. இப்ப இந்த வழிபாடு எங்க செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொட்டை மாடியில செய்யணும், இல்ல பால்கனியில செய்யணும். ஏன்னா சந்திரனை பார்த்துதான் இந்த வழிபாடு செய்யணும். இப்போ ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா மேகமூட்டம் மூடி கொண்டிருக்கிறதுனால அந்த பிறை நம்மளுக்கு தெரியாம போயிடும். பிறை தெரியலையே நான் எப்படி வழிபாடு செய்வது அப்படின்ற கவலையே நீங்க கொள்ள வேண்டாம். பிறை தெரியலனா கூட மேற்கு திசையில நின்று கூட நீங்க இந்த வழிபாடு செய்யலாம். இப்ப இந்த வழிபாடு எப்படி சரியான முறையில செய்ய வேண்டும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு தட்டுல இது மாதிரி கோதுமை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் நிறத்திலான பூ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இப்ப என்ன வழிபாடு செய்யணும்னு பாத்தீங்கன்னா ஒரு அகல் எடுத்துக்கோங்க. அகல்ல மஞ்சள் நிறமான திரி போட்டு நல்லெண்ணெய் ஊத்தி இந்த கோதுமையில வச்சு ஒரு தீபம் ஏற்றிடுங்க. ஏற்றி முடிச்சிட்ட பிறகு இந்த பூவும் இந்த 5 ரூபாய் நாணயத்தை உங்க உள்ளங்கையில வச்சு நான் இப்போ ஒரு மந்திரம் சொல்றேன். அந்த மந்திரத்தை நீங்க 108 முறை சொல்லி உச்சரிங்க. அப்படி செய்யறது மூலமாக உங்களுக்கு அனைத்து செல்வங்களையும் தேடி கொடுக்கும், பல அற்புதங்களை நிகழ்த்தி கொடுக்கும்ன்றது சொல்லப்படுகிறது. இப்போ வாங்க அந்த தீபங்களை ஏற்றி நம்ம வழிபாடுகளை செய்வோம். இப்போ மொட்டை மாடியில் நின்று இந்த தீபத்தை ஏற்றிடுங்க. ஏற்றி முடிச்சிட்ட பிறகு இப்போ இந்த பூவும் இந்த 5 ரூபாய் நாணயத்தையும் உங்க வலது உள்ளங்கையில வச்சிடுங்க. வச்சுட்டு இப்போ மூடிடுங்க. மூடிக்கொண்டு இப்போ சந்திர பகவானை நோக்கி முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. முதல்ல இப்போ உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அது எல்லாமே சந்திர பகவான்கிட்ட சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணுமா, நல்ல உயர் பதவி கிடைக்கணுமா, இல்ல உங்களுக்கு தொழில் மேன்மேலும் வளர்ச்சி அடையணுமா, இல்ல உங்க குழந்தைங்க நல்லா படிக்கணுமா, உங்களுக்கு செல்வ செழிப்பு உண்டாகணுமா, பணம் தடையின்றி வரணுமா, கடன் பிரச்சனை தீரணுமா, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை எல்லாமே சந்திர பகவான் கிட்ட முழு மனதோடு நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. இந்த பொருளை உள்ளங்கையில வைத்து மூடிக்கொண்டு இந்த பிரார்த்தனை செய்யுங்க. நீங்க செய்யும் போது ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். இப்ப அந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், இப்பவும் சொல்றேன். இப்போ மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது நல்லா உள்ளங்கையில மூடிக்கொண்டு சந்திர பகவானை நினைச்சிட்டு இந்த மந்திரத்தை உச்சரிங்க. ஓம் ஸ்ரீம் கிரீம் ஹரீம் ரம் சம் சந்திராய நமக. ஓம் ஸ்ரீம் கிரீம் ஹரீம் ரம் சம் சந்திராய நமக அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிங்க. இதை சொல்ல முடியாதவங்க வந்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை கூட உச்சரிங்க. இந்த பிறையை நம்ம தரிசிப்பதனால நம்மளுக்கு ஆயுள் கூடும், கண் பார்வை தெளிவாகும், மாங்கல்ய பலம் கூடும். அனைத்து பிரச்சனையும் நம் தீர்ந்து நம்மளுக்கு செல்வ செழிப்போடு நிம்மதியோடு மனம் பிரச்சனை இல்லாம எப்போதும் நிம்மதியா சந்தோஷமா வாழ இந்த வழிபாடை செய்து அதனுடைய முழு பலனையும் பெறுங்க. இப்ப என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த பூக்களும் இந்த 5 ரூபாய் நாணயத்தையும் எடுத்து உங்க பர்ஸ்ல இல்ல பீரோல வச்சிடுங்க. அதுக்கப்புறம் இந்த கோதுமையை எடுத்து நீங்க காக்கா குருவிகளுக்கு தானமா கொடுத்துருங்க. இது ரொம்பவே முக்கியம். காக்கா குருவிகள் தானம் கொடுத்தா ரொம்ப சிறப்பானது. உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுனா தடை இருந்தா உடனடியா அது நிவர்த்தி ஆகும் சூரிய பகவான் அருளால. அதனால இந்த கோதுமையை நீங்க காக்கா குருவிகள் தானம் கொடுத்துருங்க. இந்த 5 ரூபாய் நாணயத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. உங்க பர்சுல இல்ல பீரோல வச்சிடுங்க. உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுனா இருந்தா அது நிவர்த்தி ஆகும். சகல சௌபாகியங்களும் வீட்டுல தேடி வரும். அனைத்து செல்வங்களையும் பெற்று எப்போதும் நீங்க நலமோடு சந்தோஷமா இருக்க இறைவனை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதி விரைவில் உங்களை ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.